அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய தீன்தாரிகளே, தன் பெற்றெடுத்த குழந்தைகள் ஜொலிக்கும் பொன்னாகுவதும் களி மண்ணாகுவதும் பெற்றோரினுடைய துஆ என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதற்கான ஒரு நிதர்சன நிகழ்வை, வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். இமாம் ஜமக்ஷரி என்பவர்கள் அவர்கள் சிறு வயதிலே நடந்த ஒரு நிகழ்வை நாம் பார்க்க இருக்கிறோம். கான ரபத உஸ்ஃபூரன் மின் ரிஜ்லிஹி வயல்அபு பிஹி வஹுவ சகீருன். இமாம் ஜமக்ஷரி அவர்கள் சிறு வயதாக இருக்கின்ற பொழுது ஒரு சிட்டுக்குருவியை பிடித்து அதன் கால்களிலே கயிற்றை கட்டி விளையாடிக் கொண்டே இருக்கிறார். இது பல நாட்கள் தொடர்கிறது. அவர் தாயார் அந்த குழந்தையிடத்தில் பல தடவை சொல்லுகிறார்கள், அந்த சிட்டுக்குருவியை விட்டுவிடு என்பதாக பல தடவை சொல்லுகிறார்கள். நாட்கள் கழிகிறது, மகனினுடைய சேட்டை குறையவில்லை. ஒரு நாள் சொன்னார்கள், அமரத்துஹு உம்முஹு ஐயுத்லிகஹு, மகனே அந்த சிட்டுக்குருவியை விட்டுவிடு, அதன் கால்கள் துண்டித்து விடலாம், எனவே அதை விட்டுவிடு, அது தன் தாயிடத்தில் சென்று விடட்டும் என்பதாக பல நாட்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அவ்வாறு சொல்லுகின்ற ஒரு சமயத்தில் ஒரு நாள் அந்த குழந்தை, அந்த சிறுவர் அந்த குருவியை அங்கும் இங்கும் இழுத்துக் கொண்டே இருக்கிறார். அதனுடைய கால்கள் துண்டிக்கப்படுகிறது. துண்டிக்கப்பட்ட அந்த குருவி, அந்த சிட்டுக்குருவி ஓரமாக விழுந்து அது கத்துகிறது, கதறுகிறது. இதனை தாயார் பார்க்கிறார்கள். மனம் நொந்து விடுகிறது, மனம் நொந்து விடு, ரணம் அடைகிறது. ஒரு கட்டத்தில் கவனம் சிதறுகிறது, நிதானம் சிதறுகிறது. அவருடைய நாவில் இருந்து கனம் வார்ந்த ஒரு வார்த்தை வருகிறது. சொன்னார்கள், கத்தஅல்லாஹு ரிஜ்லக கமா கத்தஅத ரிஜ்ல உஸ்ஃபூரி. அந்த சிட்டுக்குருவினுடைய காலை நீ எப்படி சிதைத்தாயோ, நீ எப்படி துண்டித்தாயோ, அதே போல அல்லாஹு தஆலா உன் காலையும் துண்டிப்பான் என்பதாக அந்த தாயார் நிதானம் தவறி கவனம் சிதறி கனம் வாய்ந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். உஸ்துஜீபத் தஅவத்துஹா. அந்த தாயார் அந்த குழந்தை விஷயத்தில் செய்கின்ற துஆ அப்படி ஒப்புக்கொள்ளப்படுது. எப்பொழுது அவர் பெரிய இமாமாக ஆன பொழுது அவருடைய காலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் அந்த கால்களை துண்டிக்கப்பட்டதாக, அறுவை சிகிச்சை செய்து எடுக்கப்பட்டதாக சியரு அலாம் நுபலாஹி என்ற கிதாபிலே இந்த வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் உங்களுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீர்கள். வலா ததுஉ அலா அவுலாதிக்கும், நீங்கள் பெற்றெடுத்த, நீங்கள் வளர்த்த உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீர்கள். வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கின்ற பொருட்கள் விஷயத்திலும் சொத்து சுகங்கள் விஷயத்திலும் நீங்கள் பத்துஆவை செய்து விடாதீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், லா துவாஃபிகூ மினல்லாஹி சாஅத்தன், அல்லாஹ்விடத்தில் ஒரு நேரம் இருக்கிறது, இஸ்அலு ஃபீஹா அதாஅன் ஃபயுஸ்தஜீப லக்கும், அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுகின்ற துஆ அது அப்படி அங்கீகரிக்கப்படும். எனவே நீங்கள் உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் துஆ செய்கின்ற பொழுது மிகவும் கவனத்தை கடைபிடிக்க வேண்டும். எப்படி துஆ செய்ய வேண்டும்? ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பே ரஹ்மானே, எங்கள் மனைவியையும் நாங்கள் பெற்றெடுத்த நாங்கள் வளர்த்த குழந்தைகளையும் எங்களுக்கு நீ கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக என்பதாக துஆ செய்ய வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே துஆ செய்கின்ற பொழுது, குறிப்பாக நம் குழந்தைகள் விஷயத்தில் நாம் துஆ செய்கின்ற பொழுது, அவர்கள் குற்றம் குறைகள் தவறுகள் செய்கின்ற பொழுது நிதானத்தை கடைபிடியுங்கள். நிதானம் சிதறி கவனம் சிதறி கனம் வாய்ந்த ஒரு துஆ வந்து விடுமானால் அவருடைய வாழ்வே கேள்விக்குறியாக ஆகிவிடும். எனவே வல்லுநல்லா நல்ல துஆக்களை செய்து அந்த குழந்தைகள் பொன்னாக ஜொலிக்கும் பொன்னாக மாற வேண்டும். நம்முடைய துஆவின் மூலம் அவர்கள் களி மண்ணாக ஆகாமல் இருப்பதற்கு வல்லுநல்லா தௌஃபீக் செய்வானாக.